சமீப வருடமாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகங்கள் எடுக்கிறது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு படத்தை அறிவிக்கும் போதே இந்த படத்தை நாங்கள் ரெண்டு பாகமாக ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. உதாரணத்துக்கு முதல் பாகம் வந்து ரிலீஸ் ஆகி ஹிட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இருக்கிற போர்ஷனை வந்து ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் பாகமாக ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா முதல் தடவையே இந்த படத்தை இரண்டு பாகங்களாக ரிலீஸ் பண்ண போகிறோம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே கட்டமாக இரண்டு பாகங்களையும் ஒன்றாக ஷூட் பண்ணி விட்டு முதல் பாகத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு 6 மாதம் கழித்து இரண்டாம் பாகத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது முதல் பாகம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆனதுக்கப்புறம் ஷூட் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆர்டிஸ்ட் வந்து அந்த ஒரே கட்டத்தில் ரெண்டு பாகத்துக்கும் சேர்த்து நடித்து கொடுத்துருவாங்க. அந்த ரெண்டு பாகத்தில் முதல் பாகம் ரிலீஸ் ஆகும்போதே அவங்க வேறு வேறு படத்துக்கு கமிட் ஆகி போயிடுவாங்க. நம்ம மணிரத்னம் அவர்கள் இந்த பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்படி தான் பண்ணார். பொன்னியின் செல்வன் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு பாகங்களையும் சேர்த்தியே ஷூட் பண்ணிட்டாரு. முதல் பாகம் வந்து பார்த்தீங்கன்னா 2022 செப்டம்பர் ரிலீஸ் ஆச்சு. இரண்டாம் பாகம் 2023 சம்மரில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்படித்தான் அவர் வந்து பண்ணார். இப்போ அதே ஸ்டைலை ஃபாலோ பண்ணிக்கிறது தான் இன்னொரு விக்ரமோட படம். நமக்கே தெரியும், சித்தா படத்தின் இயக்குனர் அருண்குமார் இயக்கத்தில் நம்ம chiyaan vikram நடிக்கிற படம் தான் வீர தீர சூரன் பாகம் 2. நமக்கே தெரியும் இந்த படம் வந்து இரண்டு பாகங்கள் ரிலீஸ் ஆக போகுது. முதல் பாகமான முந்தைய கதை அப்படிங்கிறதால அதை வந்து பின்னால் ரிலீஸ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ முதல் தடவை ரிலீஸ் ஆகுது பாகம் 2. ஆனால் இப்படி இரண்டு பாகங்களாக இருந்தாலும் கூட இப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. அதுவும் எங்கன்னா திருத்தணி உள்ளிட்ட அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தான் படத்தோட மொத்த ஷூட்டிங்கும் நடத்த போகிறாங்களாம். இப்போது ஒரே கட்டமாக 90 நாட்களில் இந்த படத்தை முடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ 90 நாட்கள்னா ஒரு பாகமானு கேட்டால் கிடையவே கிடையாது. இரண்டு பாகங்களையும் இந்த 90 நாட்களில் வந்து ஷூட் பண்ணி முடிச்சிடுறது. முதல் பாகத்தை ஒரு 6 மாதம் கழித்து ரிலீஸ் பண்ணது அப்புறம் அந்த படத்துக்கு அப்புறம் இரண்டாவது பாகத்தை ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாதமோ கழித்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்களாம். ஸோ பொன்னியின் செல்வன் எப்படி சியான் விக்ரமுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி அதே ஸ்டைலில் எடுக்கப்படுற இந்த வீர தீர சூரன் படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.